Hello friends, welcome to Tamil Ponnu Tech channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ரேஷன் கார்டு வைத்திருக்கிறவங்களுக்கான ஒரு முக்கியமான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்டேட் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணால் தான் நம்ம போடுற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் அண்ட் வீடியோஸ் உடனே உடனே உங்களுக்கு வரும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நாளை மறுநாள் வந்து முக்கியமான நாள் அப்படின்னா என்ன நாள் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது என்ன நாளாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து அதாவது சனிக்கிழமை, அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் நடந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொது விநியோக திட்ட செயல்பாட்டில் காணப்படும் குறைபாடு மக்களின் குறைபாடுகளை கேட்டு உடனுக்குடன் அவற்றை நிவர்த்தி செய்வதற்கு மக்கள் குறை தீர்க்கும் முகாம் ஒவ்வொரு மாதத்தின் கடைசி வாரத்திலும் நடத்தப்படுகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதும் குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல் நீக்கல் தொடர்பாக வட்ட வழங்கல் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் ஜனவரி 26ஆம் தேதி நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து உங்களுடைய ரேஷன் கார்டு இருக்கு இல்லையா, அந்த ரேஷன் கார்டில் வந்து என்ன என்ன கரெக்ஷன்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து வருகிற 25ஆம் தேதி முகாமில் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உடனே அப்டேட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெயர் சேர்த்தல், நீக்கல், முகவரி மாற்றம் இந்த மாதிரி எதனாலும் வந்து நீங்கள் வந்து அந்த முகாமில் வந்து போய் சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து ரேஷன் கார்டில் செல்ஃபோன் எண்களை பதிவு செய்வது, ரேஷன் கார்டில் திருமணமான மகன் அல்லது மகள்களின் பெயரை நீக்குவது போன்ற பணிகளை செய்ய வேண்டும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த முகாமை வந்து டைரெக்டாக போய் அணுகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஒவ்வொரு மாதம் வந்து இறுதியில் வந்து இந்த முகாம் நடைபெறும். இந்த முகாம் வந்து வருகிற 25ஆம் தேதி, அதாவது நாளை சனிக்கிழமை அன்று நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேயா, தமிழகம் முழுவதும் இந்த முகாம் வந்து நடைபெற வேண்டும். இந்த முகாமை வந்து நீங்கள் எளிதாகவே பெயர் நீக்கம், அதாவது வந்து மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து கணவன் மனைவி வந்து வேறு வீட்டுக்கு போகிறாங்க, என்னுடைய பையன் வந்து வேறு வீடாக தனியாக செப்ரேட்டாக போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து உங்கள் மகன் பேரை நீக்கிறதுக்கும் நீங்கள் முகாம் போகலாம். இல்லை என் மகள் வந்து மேரேஜ் ஆகி போயிட்டா, இல்லை என் குழந்தையுடைய பேரை நான் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த எளிதான வந்து இந்த முகாம் வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி எல்லா விதமான ரேஷன் கார்டு சம்மந்தமான அனைத்து வசதிகளும் வந்து இந்த முகாமில் வந்து பண்ணித்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முகாமிற்கு அந்தந்த வட்ட வழங்கல் அதிகாரிகள் நேரில் வருவார். அதாவது வந்து வட்ட அலுவலர்கள், அதாவது உங்களுடைய அலுவலர்கள் வந்து நேராகவே வந்து இந்த இதில் வந்து வருவாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து உடனடியாகவே நிவாரணம் பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து கன்னியாகுமரியில் நடந்த வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து கன்னியாகுமரியில் வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்கன்னா, 25ஆம் தேதி காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை இந்த வட்ட அலுவலகங்கள் நடந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முகாமில் வந்து குடும்ப அட்டை பெயர் சேர்த்தல், நீக்கம் எல்லாமே பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். அதே மாதிரி ஆதார் அட்டையில் வந்து பெண் குழு தலைவர் புகைப்படம் மாற்றுதல், அதுக்கப்புறம் வந்து தலைவர் தலைவியை மாற்றுதல், இந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸ்க்குமே அங்கே வந்து நீங்கள் வந்து முகாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye bye.